வணக்கம் மக்களே. கொங்கு மண்டலம் கோயம்புத்தூர்ல கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வருடங்கள் பழமையான சோழர்களால் கட்டப்பட்ட கோயில் மக்களே. கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்களுக்கே நிறைய பேருக்கு தெரியாது இந்த இடத்தை பத்தி. இந்த இடத்தோட அற்புதத்தை எல்லாத்தையும் எடுத்து சொல்றதுக்கு தாங்க மக்களே நாங்க வந்திருக்கோம். ஸ்ரீ தேனீஸ்வரர் திருக்கோயில். கோயிலில் நிறைய அற்புதமான விஷயங்களும் நல்ல விஷயங்களும் நிறைய நடந்திருக்கு. பலன் பெற்றவர்கள் ஏராளம் பேருங்க. கோயிலோட சிறப்பம்சங்களை பத்தி நம்ம குருக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் மக்களே, வாங்க.
ஹரம பார்வதி பதயே ஹர மகாதேவா. தென்னாடு சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு சிவகாம சுந்தரிம்பிகா சமேத தேனீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி உங்களுக்கு ஒரு சிறிய ஒரு வரலாற்று சொல்ல போகிறோம். தேனீக்கள்னால பூஜை பண்ணதுனால சுவாமிக்கு தேனீஸ்வரர் சொல்லி என்று பெயர். தேன் பூச்சியினால சுவாமிக்கு வந்து அபிஷேக பூஜை நடந்திருக்கு. அதாவது இந்த கோயில்கள் வந்து இந்த ஊரே வந்து அழிஞ்சு போயிருக்கு. மூணு தடவை மாலிக் கபூர் பீரியடில் இருண்ட காலத்தில் நொய்யல் ஆற்று வெள்ளப்பெருக்கு எடுத்து அழிஞ்சு போய் அதுக்கப்புறம் தான் வெள்ளலூர்னு பேர். அப்போ இங்கெல்லாம் வன்னி காடாக இருந்திருக்கு, வனாந்தரங்கள். அப்போ தேன் எடுக்க வரவங்க பார்க்குறப்போ மரத்துக்கடியில் தேன் கூடு இருந்திருக்கு. அது தேனை எடுக்கிறப்போ பார்த்தா உள்ள சிவலிங்கம், அதுலேருந்து சுவாமிக்கு தேனீஸ்வரர் சொல்லி என்று பெயர். இது வந்து மூணாம் கரிகாலன் சோழர் காலத்தில் திருப்பணி செய்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு செவி வழி செய்தி இது. அதனால சுவாமிக்கு தேனீஸ்வரர் சொல்லி என்று பெயர். இங்கே வந்து சித்திரை ஒன்றாம் தேதி அன்னைக்கு சூரிய வெளிச்சம் நேராக சுவாமி மேலே வந்து விழும். நேரு வாசல் வழியாக சுவாமி மேலே வந்து வரும். இதுக்கு வந்து பாஸ்கர கஷேத்திரம்னு சொல்லி பேர். சூரியன் வந்து வழிபாடு பண்ணக்கூடிய ஸ்தலங்கள். இதில் வந்து நம்ம வழிபாடு பண்ணுறப்ப என்னன்னா நம்மளுக்கு சகல தோஷங்கள் எதாக இருந்தாலும் நிவர்த்தியாகி நம்மளுக்கு நல்ல காரியங்கள் நடக்குது. அதே மாதிரி இங்கே சுவாமி அம்பாள் வந்து ஒரே பிரகாரம். சிவனை தரிசனம் பண்ணிட்டு அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் தான் வெளியில் வர முடியும். இது ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, இங்கே திருமணஞ்சேரி மாதிரி கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் மாலை மாற்றி பூஜைன்னு சொல்லி இங்கே விசேஷமாக நடந்துட்டு இருக்கு. இது ஒரு சிறப்பு அம்சம் இங்கே. அதே மாதிரி இங்கே சல விஷம் வந்து வன்னி மரம், பின்னாடி இருக்கக்கூடிய வன்னி மரம் வந்து சல விஷம். இங்கே வந்து வினா விநாயகர், பஞ்சலிங்கம், பெரிய நந்தி, இந்த மூணு விக்கிரகங்கள் வந்து வெங்கச்செங்கல்னால பண்ணது. அதாவது வெங்கச்செங்கல் அப்படின்னா உளி பட்டதுன்னா செதிஞ்சு போயிடும். உளி இல்லாமையே அதை வந்து செதுக்கியிருக்காங்க. அப்போது இந்த மாதிரி விக்கிரகங்களே வந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி வெங்கச்செங்கல்ல விக்கிரகங்கள் இருந்திருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு அரு உருவமாக இருக்கும். நந்தி பார்த்தீங்கன்னா நந்தி ஒரு உருவமாக இருக்கும். விநாயகர் பார்த்தீங்கன்னா ஓங்கார ரூபத்தில் இருப்பார். இந்த ஹோல்ஸ் எல்லாம் ஓட்டையெல்லாம் எதுவும் இல்லாமல் ஓங்கார ரூபத்தில் இருப்பார். பஞ்சலிங்கம், அஞ்சு லிங்கங்களும் வந்து ஒரே லிங்கத்தில் இருக்கிறதா ஒரு ஐதீகம். அதில் லிங்கத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு கோடுகள் இருக்கும், கருப்பு கலர் கோடுகள், யூ மாதிரி தலைகளாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு லிங்கம். இது வந்து பஞ்சலிங்கம், அஞ்சு லிங்கங்களும் சேர்ந்து இருக்கிறதா சொல்லி ஒரு ஐதீகம் இங்கே. அதே மாதிரி இங்கே ஸ்தல இன்னொரு ஸ்தல விருட்சம் வந்து மந்தார மரம். இது பல நூற்றாண்டுகளாக இந்த மந்தார மரம் அதே மாதிரி இருக்கும். அந்த இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா இல்லையா, அதை எடுத்து உள்ளே வந்து உங்களுக்கு ஹாலோவாக இருக்கும், மரத்துக்குள்ளே ஹாலோவாக இருக்கும். அதாவது இந்த தாத்தா காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே சர்ப்பம் வந்து படுத்துட்டு இருக்குமா, நீல வாக்கில் படுத்துட்டு இருக்குமா. காலையில் கதவு திறந்தா உள்ள சாமி கிட்ட சர்ப்பம் சுற்றி இருக்கும். கதவு திறந்தோன்னா நேராக வெளியில் வந்து அவங்க அந்த மந்தார மரத்தில் போய் படுத்துட்டு இருக்கும். அது ஒரு விசேஷம். அது என்ன காரணம், அதாவது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வழிபாடு பண்ண ஸ்தலங்களா அவங்க தான் இந்த மாதிரி ஏதோ ஒரு ரூபத்தில் தேன் பூச்சியாவோ இந்த மாதிரி ஏதோ ஒரு பூச்சி மூலியமாக வந்து அவர் சாமிக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போவாங்களாம். அது ஒரு பழக்கம் இங்கே, அவ்வளோ விசேஷம் இங்கே. அது மாதிரி இங்கே பிரதோஷங்கள், வளர்வர பிரதோஷம், தேய்பிர பிரதோஷம், அதே மாதிரி அஷ்டமி, தேய்பிர பைரவாஷ்டமி, அது சாய சாயங்காலம் விசேஷமாக நடக்கும். பௌர்ணமி பூஜை, சங்காபிஷேகம் நூற்றி எட்டு வலம்புரி சங்குனால சாமிக்கு இங்கே விசேஷமாக நடக்கும். அது ஒரு விசேஷம். அதே மாதிரி இந்த ஊருக்கு பார்த்தீங்கன்னா தேனூர், தென்னூர், அன்னதான சூபுரி, சதுர்வேதி மங்கலம், சதுரங்கபுரி, அக்ரஹார வெள்ளலூர், இந்த மாதிரிலாம் பேர் பேர்கள் நிறையா இருக்குது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு பேர்கள் இங்கே வந்து இருந்திருக்கு. இது ஒவ்வொரு டைம் அழியிறப்போ அங்கங்கே அப்பப்போ இருந்த சிற்றரசுகள் மூலிமா இந்த கோயில்கள் வந்து இது நிவர்த்தியாகி வந்திருக்கு. அது மாதிரி பேரூர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா நொய்யல் ஆத்தங்கரை, அதாவது ஈரோட்டு நொய்யல் போய் காவேரியோடு ஜாயிண்ட் ஆகுது இல்லைங்களா, அந்த ஊர் பேர் நொய்யல். அது வரைக்கும் மொத்தம் பதினாறு சிவாலயம், பதினாறு வைணவாலயம். இந்த ஆத்தங்கரை ஓரமாகவே பதினாறு சிவன் கோயில் இருக்கும், பதினாறு பெருமாள் கோயிலும் இருக்கும். இப்போ இந்த பக்கம் சிவன் கோயில், அந்த பக்கம் பெருமாள் கோயில், அதுக்கு அந்த பக்கம் நொய்யலாறு. இந்த மாதிரி அடுத்து இருகூர், சூலூர், சோமனூர், சாமலாபுரம், இப்படி லைனாக உங்களுக்கு பதினாறு இடத்துக்கும் போகும். இந்த ஒரு விசேஷம். இது வந்து சோழர் காலத்தில் கட்டியிருக்காங்க. இது எதனால இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இந்த முழு ஆதாரம் நம்மளுக்கு கிடைக்கல. அது மாதிரி இங்கே அடுத்து இருக்கக்கூடிய கல்வெட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் நூற்றாண்டு கல்வெட்டுகள், பதினாலாம் நூற்றாண்டு கல்வெட்டுகள், இதெல்லாம் இங்கே கிடச்சிருக்கு. இதெல்லாம் தொல்பொருளை வந்து ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு எண்பத்தி அஞ்சுல எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும் உலகத்தை விட்டு அழியிற வரைக்கும் பின்வழுக்கு நீதி பயத்தணும்னு சொல்லி எழுதியிருக்கு. இது இந்த தேனீஸ்வருக்கு மட்டும்தானா இல்லை மற்ற கோயிலுக்கும் சேர்த்து எழுதியிருக்கா அப்படிங்கிற ஒரு முழு விவரம் அது நம்மளுக்கு கிடைக்கல. ஒரு இது வந்து ஒரு செய்தியாக தான் இருக்குது, ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லை. இது நடுப்பகுதி ஒரு செய்தி. சுவாமிக்கு வந்து பின்வழக்கு நெய்தி பயத்தணும் சொல்லி எழுதியிருக்கு. அந்த மாதிரி உள்ள ஸ்தலங்கள். அதே மாதிரி உள்ள உள்ள வரப்ப அந்த கல் கல் இருக்கு இல்லைங்களா, சுமைதாயின் கல், அதில் வந்து கல்வெட்டு இருக்கு. அது வந்து இரண்டாம் நூற்றாண்டு கல்வெட்டு. இரண்டாம் நூற்றாண்டு கல்வெட்டுனா பராக்கிரம சோழன், அவிநாசி கோயில கட்டின சோழருடைய கல்வெட்டு. அது எதுக்கு இங்கே வந்திருக்குன்னு நம்மளுக்கு இது இன்னும் தெரியல. இந்த மாதிரி நிறையா கல்வெட்டுகள் வந்து இருக்கு. அதனுடைய முழு விவரங்கள் வந்து நம்மளுக்கு இன்னும் கிடைக்காம இருக்கு. அது ஒரு அதாவது இதெல்லாம் இன்னும் பாடல் பெற்ற ஸ்தலமா அப்படிங்கிறதுக்கும் நம்மளுக்கு எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. அது மாதிரி இங்கே மரம் வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கீழே ஒரு குகை மாதிரி கிடச்சிது.
சும்மா மரம் ரெண்டு பக்கம் ரெண்டு சிவலிங்கம் வச்சிருக்கு பார்த்தீங்க இல்லையா, அந்த சிவலிங்கம் முன்னாடி ரெண்டு மரம், அதாவது எங்கள் தாத்தா காலத்தில் இருந்திருக்கு, மரம் பட்டு போயிருக்கு. சரி வேரோட தோண்டலாங்கிறப்போ கீழே வந்து ஒரு குகை மாதிரி கிடச்சிருக்கு. அந்த குகையை தோன்றப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா விபூதி, விபூதினா சாம்பல், சாம்பல் மண், உடஞ்ச மண் பாண்டம், சின்ன சின்ன எலும்பு துண்டுகள், இதெல்லாம் அதுக்குள்ளே இருந்திருக்கு. இது என்னடா அது கோயிலுக்குள்ளே ஏதாவது சமாதியாக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லி போட்டு அதை எடுத்து நம்ம அந்த தேவ பிரசங்க வச்சு பார்க்குறப்போ நதி மூல ரிஷி மூல அறிய வேண்டாம், இந்த ரெண்டு உங்களுக்கு காலப்போக்குள்ள தான் அது வரும். அதாவது இந்த ஊரே வந்து சிங்காநல்லூர் ராணியோட சாபத்தினால இந்த ஊர் வந்து கட்டுப்பட்டிருக்கு. இப்போ தான் ரெண்டாயிரத்துல தான் அதில் விமோச்சனம் ஆகி கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சு வந்துட்டு இருக்குது. அப்போது அந்த எலும்பு துண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா குள்ள மனிதரோட எலும்பு துண்டுகள். அது அவங்க ஆராய்ச்சி பண்ணதில்லை. குள்ள மனிதர்கள், குள்ள மனிதர்கள் எப்படின்னா மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, பாண்டியர் காலத்துக்கு முன்னாடி உள்ள மனிதர்கள். அப்போ அது என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான முழு விவரங்களும் அது அப்படியே கேள்விக்குறியாகவே இருக்குது. அது நம்மளுக்கு எப்போ கிடைக்க போகுதுன்னு தெரியல. அந்த மாதிரி உள்ள விசேஷம். அப்போது மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த கோயில்கள் வந்து இருந்திருக்கலாம், இந்த கொங்கு பகுதியில் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது. அதே மாதிரி இங்கே கொங்கு சோழர்கள், கொங்கு சோழர்கள்லேயே சோழர்களே கொங்கு சோழர்கள் வந்து இங்கே திருப்பணி செய்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி உள்ள சிறப்பு பெற்ற இடங்கள் இதெல்லாம். அதே மாதிரி இதெல்லாம் வள்ளலூர். அன்னைக்கு வந்து கப்பல் வாணிகம் நடந்துட்டு இருந்தா நொய்யல் ஆற்றுல. இங்கேருந்து காளிகாட், காளிகாட்டிலேருந்து ரோமானியம், இந்த மாதிரி கப்பல் வாணிகம் பண்ணியிருக்காங்க. அதனால இதெல்லாம் வந்து வள்ளலூர்கள். இங்கே வந்து யாரும் தொழிலாளிகள் கிடையாது, எல்லாம் முதலாளிகள். அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் நடந்துகிட்டே இருக்குமா இங்கே சிவன் கோயிலும் சரி பெருமாள் கோயிலும் சரி. அதனால ஊருக்கு வந்து அன்னதான ஊரின்னு பேர். அன்னதானம் நடந்துட்டு இருக்கிறனால அந்த மாதிரி ஒரு விசேஷம். இந்த மாதிரி அதாவது ஊரோட விசேஷம் வச்சு அந்த ஒவ்வொரு பேரும் நிலைச்சிட்டே இருந்திருக்கு. இந்த மாதிரி உள்ள விக்கிரகம். கடைசி இப்போ ரெக்கார்டெலாம் பார்த்தீங்கன்னா பழைய ரெக்கார்டில் பார்த்தீங்கன்னா அக்ரஹார வெள்ளூர்னு வரும். அக்ரஹார வெள்ளூர் அப்படின்னா இங்கே சதுர்வேத பாராயணங்கள் பண்ணி இங்கே பூஜைகள் நடந்திருக்கு. அதுக்கு அதுக்கு உண்டான ஆதாரம் தான் அக்ரஹார வெள்ளூர். இப்போ அது இங்கெல்லாம் வெள்ளப்பெருக்கில் அழிஞ்சு போய் தான் இப்போ சிங்கநல்லூர் இந்த மாதிரி பகுதிக்கு அது மாறி இருக்கு. இந்த மாதிரி உள்ள விசேஷ ஸ்தலங்கள் அதெல்லாம்.
அன்பார்ந்த மக்களே, இவ்வளவு நேரம் வரலாற்று சிறப்பு மிக்க ஸ்ரீ தேனீஸ்வரர் ஆலயத்தை பத்தி குருக்கள் ஐயா சொன்ன அற்புதமான விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆலயம் கோவை மாவட்டம் வெள்ளலூர் சப்ரிஜிஸ்டார் ஆபீஸ் பக்கத்துல இருக்கு மக்களே. உக்கடம், காந்திபுரம் ரெண்டு இடத்துல இருந்துமே பஸ் வசதிகள் இருக்கு. மேலும் இது போல பழமை வாய்ந்த ஆலயங்களும் அவற்றின் சிறப்பு அம்சங்களை பத்தி தெரிஞ்சுக்க எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. சிவாய நமக. நன்றி.